மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமியல் முதல் பாடம் மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்ற பாடத்திலிருந்து ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. SAT அறிவியல் மற்றும் சமூக அறிவியலில் இருந்தும் தனித்தனி பாடங்களுக்குமான மாதிரி வினாத்தாள்கள் இருக்குது. அந்த மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்னாடி ஒவ்வொரு பாடங்களின் முக்கிய பாடக்கருத்துக்கள் வீடியோ போட்டிருக்கோம். கிளாஸில் உங்கள் கிளாஸ் டீச்சர் இந்த பாடத்தை பற்றி நடத்தியிருப்பார். இது ரெண்டுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரி வினாத்தாளின் விடைகளை நீங்கள் பார்க்கணும். முதல் கேள்வி, மாவட்ட நீதிபதிகள் டேஸால் நியமிக்கப்படுகிறார்? ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு மாநிலமும் நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறையை பெற்றிருக்கும். நம்ம பாட புத்தகத்திலையும் இந்த பாடத்தில் நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறையை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. நிர்வாகம்னா மாநில நிர்வாகம் தான். மாநில நிர்வாகத்தில் ஆளுநரும் முதலமைச்சரும் இருப்பாங்க. இப்போ ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்கள், அவருடைய வயது வரம்பு என்ன, அவருடைய பணிநிலைகள் என்ன, அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் அவர் எப்படி நியமனம் செய்யப்படுறாரு, அவருடைய பணிநிலைகள் என்ன அப்படின்னு டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஆளுநரின் அதிகாரம் மற்றும் பணிகளில் ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில அரசு பணியாளர், தேர்வாணையத்தின் தலைவர் அதாவது TNPSC தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வதோடு சில இதர நியமனங்களையும் மேற்கொள்கிறார். இப்போ மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் ஆளுநர். கேள்வி எண் 2, கீழ்கண்ட நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. மசோதாவில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன, மசோதா மீது விவாதங்கள் நடைபெறுகின்றன, மசோதா நிறைவேறுகிறது, ஆளுநர் கையொப்பத்துடன் சட்டமாகிறது, சட்டப்பேரவையில் மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த 5 கூற்றுகளையும் நம்ம அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்தணும். ஒரு மசோதா பாஸ் ஆகணும் அப்படின்னா என்னென்ன ஸ்டெப் இருக்குது அப்படிங்கிறத புத்தகத்தில் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு டயக்ராமாவே கொடுத்துருக்காங்க, மன வரைபடம் மாதிரி. இவ்வாறு தான் என்னை போல் உள்ள ஒரு மசோதா சட்டமாகிறது. அது எந்த மசோதாவாக இருந்தாலும் சரி, அந்த மசோதா எப்படி கொண்டு வரப்படுது, அது எப்படி சட்டமாகுது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. சட்டப்பேரவையில் மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது, விவாதங்களும் கருத்து பரிமாற்றங்களும் அதன் மீது நடைபெறுகின்றது. அதுக்கு அடுத்தது மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வரப்படலாம். அது ஒரு ஆப்ஷன் தான், அப்படியே கூட மசோதா கொண்டு வரலாம், இல்லது சில கரெக்ஷன்ஸ் கூட ஏற்படலாம். மசோதாவிற்கு ஆதரவாக பாதிக்கும் மேற்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாக்களித்தால் அம்மசோதா நிறைவேறுகிறது.
கடைசியாக என்ன ஆகுதுன்னா மசோதா ஆளுநரின் ஒப்புதலுடன் சட்டமாகிறது. இப்போ ஒவ்வொரு மசோதாவும் சட்டமாகணும் அப்படின்னா ஆளுநரின் ஒப்புதல் கண்டிப்பாக வேணும். ஆகவே மசோதா சட்டமாகணும்னா ஃபஸ்ட்டு வந்து சட்டப்பேரவையில் மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இரண்டாவது மசோதா மீது விவாதங்கள் நடைபெறுகின்றன. மூன்றாவது ஸ்டெப் மசோதாவில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன, திருத்தங்கள் ஏதேனும் இருந்தால். நான்காவது மசோதா நிறைவேறுகிறது. ஃபைனலாக ஆளுநர் கையொப்பத்துடன் சட்டமாகிறது. கேள்வி எண் 3, தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை. ரொம்ப எளிமையான வினா, முக்கியமான வினாவும் கூட. 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கேள்வி எண் 4, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார்? ஹைகோர்ட் ஜட்ஜ் இருக்காங்க இல்லையா, அவங்கள நியமனம் செய்வதில் யாருக்கெல்லாம் பங்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆளுநர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, முதலமைச்சர், குடியரசுத் தலைவர். இதில் குடியரசுத் தலைவர் மட்டும் அந்த நிகழ்வில் பங்கு பெற மாட்டார். மீதி 3 பேரும் அந்த நிகழ்வில் இருப்பாங்க. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு நியமனம் செய்யணும்னா ஆளுநர், முதலமைச்சர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி 3 பேர் சேர்ந்து தான் முடிவு பண்ணுவாங்க. பங்கு பெறாதவர் குடியரசுத் தலைவர். கேள்வி எண் 5, பொறுத்துக. ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வரப்பட்ட ஆண்டோடு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். மதிய உணவு திட்டம், சதி ஒழிப்பு சட்டம், காலை உணவு திட்டம், சாரதா சட்டம், இந்து வாரிசு உரிமை சட்டம். சதி ஒழிப்பு சட்டம் 1829, குழந்தை திருமண தடுப்பு சட்டம் அதாவது சாரதா சட்டம் 1929, இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956, மதிய உணவு திட்டம் 1955, சதி ஒழிப்பு திட்டம் 1829, காலை உணவு திட்டம் இப்போ தான் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்பவரால் கொண்டு வரப்பட்டது 2022. சாரதா திட்டம் 1929. அதாவது சதி ஒழிப்பு திட்டத்துக்கும் சாரதா திட்டத்திற்கும் கரெக்டாக 100 வருஷம் டிஃப்ரெண்ட்டு, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இந்து வாரிசு உரிமை சட்டம் 1956. சரியான உடைய ஆப்ஷன் 3. கேள்வி எண் 6, உயர்நீதிமன்றமானது கீழ்கண்ட எதை கண்காணிக்க இயலாது? இராணுவ நீதிமன்றமா, சார்நிலை நீதிமன்றமா, மாவட்ட நீதிமன்றமா, இவற்றில் எதுவும் இல்லைன்னு இருக்கு. இராணுவ நீதிமன்றத்தை மட்டும் கண்காணிக்க முடியாது, ஏன்னா அதற்கு பவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. கேள்வி எண் 7, அமைச்சரவையின் செயல்பாடுகளில் திருப்தி ஏற்படாவிட்டால் 4 ஆப்ஷன் இருக்குது. காவல் நிலையத்தில் புகார் செய்யலாம், கண்டிப்பாக முடியாது. தீர்ப்பாயங்களில் முறையிடலாம், அதுவும் இல்லை. தேர்தல் ஆணையத்தில் நிரூபித்து பதவி நீக்கம் செய்யலாம். தேர்தலில் ஏதாவது குளறுபடிகள் நடந்திருந்தால் தான் அப்படி செய்ய முடியும். ஆப்ஷன் 4 சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இயற்றி நீக்கம் செய்யலாம். இதுதான் கரெக்டான மெத்தடு. ஸோ சரியான ஆப்ஷன் 4.
கேள்வி எண் 8, தேர்தல்களை நடத்துவதும் அவற்றை கண்காணிக்கும் பணியை செய்வதுமான அமைப்பு டேஸ். தேர்தல் ஆணையம். ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். கேள்வி எண் 9, எந்த சட்டப்பிரிவு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறது? சட்டம் 356. கேள்வி எண் 10, மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? முதலமைச்சர். மாணவர்கள் முதலமைச்சரா அல்லது ஆளுநரா அப்படிங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஆளுநர் மாநில அரசின் தலைவராக மாநில ஆளுநர் இருப்பார். இவர் மாநில நிர்வாகத்தின் தலைவர். முதலமைச்சரில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அமைச்சரவையின் தலைவர் ஆவார். கேள்வி எண் 11, இவற்றில் ஆளுநரால் நியமிக்கப்படாத பணியிடம் எது? முன்னாடி தான் பார்த்தோம். அரசு தலைமை வழக்குரைஞர், அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர், மாநில தலைமை தேர்தல் ஆணையர், வட்டாட்சியர். வட்டாட்சியர் ஆளுநரால் நியமிக்கப்படாத ஒரு பணியிடம். ஆப்ஷன் 4. கேள்வி எண் 12, கீழ்கண்டவற்றில் எது சரியான கூற்று? மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றம். தலைமை நீதிபதி 60 வயது வரை பதவியில் இருக்கலாம். மூன்றாவது ஆப்ஷன், மாவட்ட நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். உயர்நீதிமன்றம் மாநிலத்தில் உள்ள அனைத்து சார்நிலை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது. இதில் சரியான கூற்று எதுனா 4 தான். இப்போ மொதல் கூற்றில் என்ன தவறு? மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றம். இது இந்தியாவுக்கே பொருந்தும். ஒரு நாட்டின் உயரிய நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கரெக்டுன்னு சொல்லலாம். இரண்டாவது கூற்றில் தலைமை நீதிபதி 60 வயது வரை பதவியில் இருக்கலாம். இதில் என்ன தவறுன்னு பார்க்கலாம். உயர் நீதிமன்ற நீதிபதி 62 வயது வரை அப்பதவியில் இருப்பார். நான் கூற்றில் 60 வயதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அது தவறு. மூன்றாவது கூற்றில் மாவட்ட நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்னு சொல்லியிருக்காங்க, தவறு. அது ஆளுநர் நியமனம் செய்கிறார். ஆகவே சரியான கூற்று ஆப்ஷன் 4. கேள்வி எண் 13, பின்வருவனவற்றில் ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம் எது? கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அந்த நடைமுறை இல்லை. இந்த பிக்சரில் டயக்ராமாவே கொடுத்துருக்காங்க. ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், கர்நாடகம், பீகார். ஒரு 6 மாநிலங்களில் மட்டும்தான் ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் இருக்குது. அதாவது மேலவை கீழவைன்னு ரெண்டுமே இருக்கும். இந்த கேள்வியில் கொடுத்திருக்கும் மாற்று வழிகளின் அடிப்படையில் பின்வருவனவற்றில் ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலம் கர்நாடகம். கேள்வி எண் 14, சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஆளும் கட்சியை சாராதவராக இருப்பின் டேஸ் என்று அழைக்கப்படுவார்.
எதிர்க்கட்சி உறுப்பினர் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஆளுங்கட்சி இல்லைனாவே எதிர்க்கட்சி தான். கேள்வி எண் 15, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும். 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. எது சரி தவறு அப்படின்றத செக் பண்ணி பார்த்துடலாம். முதல் கூற்று, சட்டமன்றத்தில் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளிப்பர். இது கரெக்டு தான். இரண்டாவது கூற்று, மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சர் செயல்படுவார். தவறு. வேந்தராக ஆளுநர் செயல்படுவார். மூன்றாவது கூற்று, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் பிரதமரால் நியமிக்கப்படுகிறார். தவறு. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். நான்காவது கூற்று, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. இப்போ தான் பார்த்தோம், கரெக்டு. இப்போ தவறான கூற்றுகள் அப்படின்னா இரண்டாவது மற்றும் மூன்றாவது கூற்றுகள். கேள்வி எண் 16, மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்? ஆளுநரின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆப்ஷன் 1. ஆளுநரின் அதிகாரங்கள் அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கணும். கேள்வி எண் 17, முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டால் எத்தனை மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? 6 மாதத்துக்குள்ளேயே அவர் ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏவை ஜெயிச்சு காட்டணும். ஸோ 6 மாதங்கள், ஆப்ஷன் 3. கேள்வி எண் 18, சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யார்? ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், சபாநாயகர். கேள்வி எண் 19, இவற்றில் எது முதலமைச்சரின் கடமை அன்று? முதல் ஆப்ஷனில் மாநில அரசின் கொள்கைகளை உருவாக்குதல், அது முதலமைச்சரின் கடமை தான். இரண்டாவது கூற்று, பல்வேறு துறைகளை கண்காணித்து ஆலோசனை வழங்குதல், அனைத்து துறைகளும் அவர் கண்காணிக்கும் உரிமை கொண்டவர். ஸோ அதுவும் முதலமைச்சரின் கடமை தான். மூன்றாவது ஆப்ஷனில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுக்கிடையான உறவை பராமரித்தல், இது தவறு, அவருடைய கடமைன்னு அதுக்குள்ளே வராது. நாலாவது கூற்று, மாநில உயர் அதிகாரிகளை நியமிக்க ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குதல், இதுவும் முதலமைச்சரின் கடமை தான். ஸோ முதலமைச்சரின் கடமை அன்று அப்படிங்கிறதுல கூற்று 3 மட்டும்தான் சரியானதாக இருக்கும். கேள்வி எண் 20, அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு மாநிலத்தின் சட்டப்பேரவையில் இருக்க வேண்டிய அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை. அதிகபட்சமாக 500 தான் இருக்கணும், குறைந்தபட்சமாக 60க்கு கீழே போயிடக்கூடாது. ஸோ 500 to 60. நம்ம மாநிலத்தில் சட்டப்பேரவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை 234. கேள்வி எண் 21, மாநில அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக திகழ்பவர் ஆளுநர். கேள்வி எண் 22, கீழ்கண்டவற்றில் எது தவறான கூற்று?
முதல் கூற்று பார்த்தலாம். மாநிலத்தின் சட்டமன்றம் அரசியலமைப்பை திருத்தும் சில நேர்வுகளில் பங்கெடுக்கிறது. கரெக்டு தான். இரண்டாவது கூற்று, உயர்நீதிமன்றம் வழக்குகள் பற்றிய பதிவேடுகளின் ஆதாரச் சான்றாக உள்ள பதிவுறு நீதிமன்றமாக விளங்குகிறது. இதுவும் சரி. மூன்றாவது கூற்று, சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது அமைச்சரவையின் பணியாகும். அவங்க தான் இயற்றுவாங்க, அவங்களே செயல்படுத்திடுவாங்க. ஸோ அதுவும் கரெக்டு தான். நான்காவது கூற்று, உயர்நீதிமன்றம் அமைச்சரவையின் மீது கட்டுப்பாட்டினை செலுத்துகிறது. இது தவறு. கேள்வி எண் 23, டேஸ் ஒப்புதலுக்கு பின்னரே பண மசோதா சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னர் தான் பண மசோதா சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். கேள்வி எண் 24, இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் சட்டமன்ற மேலவை உள்ளது? இப்போ தான் நான் பார்த்தேன், 6 மாநிலங்களில் உள்ளது. கேள்வி எண் 25, கீழ்கண்டவற்றில் எது தவறான கூற்று? மாநில நிர்வாகத்தின் உண்மையான தலைவர் முதலமைச்சர். தவறு. மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவர் ஆளுநர். இரண்டாவது கூற்று, மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். அது கரெக்டு தான். முதலமைச்சரின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். அதுவும் தவறு தான். முதலமைச்சரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். கூற்று 4, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தவறான நடத்தை திறமையின்மை காரணமாக நீக்கப்படலாம். இந்த கூற்று சரி. ஆகவே தவறான கூற்றுகள் அப்படின்னா முதல் கூற்று மற்றும் மூன்றாவது கூற்றை சொல்லலாம். கேள்வி எண் 26, இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை 28. ஃபஸ்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் 28 மாநில அரசாங்கங்கள் செயல்படுகின்றன. கேள்வி எண் 27, மாநிலத்தின் கீழவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சட்டமன்ற பேரவை. மேலவை என்பது சட்டமன்ற மேலவை எனவும் கீழவை என்பது சட்டமன்ற பேரவை எனவும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 28, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. ஏ அப்படிங்கிற கூற்று பார்க்கலாம். சட்டமன்ற மேலவையில் 1/3 உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது மிகவும் சரியானது. பாருங்கள், சட்டமன்ற மேலவையில் இரண்டாவது பாயிண்ட்டு. மேலும் 1/3 உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இரண்டாவது கூற்று, 12ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த கூற்றும் சரியானது தான். பாருங்கள், அதுக்கு கீழே 12ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது சட்டமன்ற மேலவை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க.
மூன்றாவது கூற்று, 6இல் 1 பங்கு உறுப்பினர்கள் மாநில முதலமைச்சரால் நியமனம் செய்யப்படுகின்றனர். இது தவறு. 6இல் 1 பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றனர். நான்காவது கூற்று, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகளாகும். இதுவும் சரி. இப்போ தவறான கூற்று அப்படின்னா சி மட்டும்தான். கேள்வி எண் 29, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர். கேள்வி எண் 30, மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு உயர்நீதிமன்றம். கேள்வி எண் 31, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. கூற்று சரி. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இப்போ காரணமும் சரிதான். அதனால தான் அதை இந்திய அரசாங்கம் வந்து கூட்டாட்சி அமைப்பு முறைன்னு சொல்கிறோம். இப்போ கூற்று சரி, காரணமும் சரியானது ஆப்ஷன் 1. கேள்வி எண் 32, அரசியலமைப்பு சட்டப்படி சட்ட மேலவையில் இருக்க வேண்டிய குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் டேஸ் 3இல் 1 பங்காக இருக்கணும். கேள்வி எண் 33, கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானது தேர்ந்தெடு. முதல் ஆப்ஷனில் பாருங்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்லர். தவறு. சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் ஆவர் அப்படின்னா தான் கரெக்டாக இருந்திருக்கும். இரண்டாவது கூற்று பாருங்கள், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை சாராத அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுவார். இது கரெக்டு தான். மூன்றாவது ஆப்ஷனில் அரசு செயல்படுவதை சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்புடையவர்கள் ஆவர். கரெக்டு. ச மா உ என்பதன் விரிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏ ஆகும். இதுவும் கரெக்டு. இப்போ தவறானது ஆப்ஷன் 1. கேள்வி எண் 34, யூனியன் பிரதேசங்களின் தலைவர் டேஸ் குடியரசுத் தலைவர். கேள்வி எண் 35, பொறுத்துக. ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வந்த தமிழக முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் திரு கு காமராசர். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் திரு எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள். காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். கண்ணொளி காப்போம் திட்டத்தை கொண்டு வந்தவர் திரு மு. கருணாநிதி அவர்கள். கேள்வி எண் 36, சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய பொறுப்பு தலைமை நீதிபதி டேஸ் திரு டி கிருஷ்ணகுமார். நீங்கள் இதெல்லாமே கரண்ட்டில் கூகுளில் சர்ச் பண்ணிக்கணும், ஏன்னா பதவி மாறும் இல்லையா. கேள்வி எண் 37, சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மேலவை உறுப்பினர்கள் டேஸ் பங்கு 3ல் 1 பங்கு.
கேள்வி எண் 38, சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஒரு 4 கூற்றுகள் இருக்குது. உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி பின்வரும் தகுதிகளை கட்டாயம் கொண்டிருத்தல் வேண்டும். உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத 4 கூற்றுகளாக கொடுத்துருக்காங்க. இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், சரிதான். இந்தியாவில் ஓராண்டு காலம் நீதித்துறை அலுவலராக பணியாற்றி இருக்க வேண்டும், இது தவறு. மூன்றாவது கூற்று, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும், இது கரெக்டு. வயது வரம்பு 35க்குள் இருக்க வேண்டும், இதுவும் தவறு. ஸோ சரியான கூற்றுகள் அப்படின்னா 1 மற்றும் 3. கேள்வி எண் 39, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். சட்டமன்ற கீழவை அப்படின்னா 5 ஆண்டுகள், சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களுக்கு 6 ஆண்டுகள் தான். கேள்வி எண் 40, யாருடைய ஒப்புதலுடன் மாநில அரசின் வரவு செலவு திட்டம் சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்தப்படும்? ஆளுநர். கேள்வி எண் 41, கூட்டு குடும்ப சொத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்குவதற்கான சட்ட திருத்தம் தமிழகத்தில் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1989. பெண்களுக்கான உரிமைகளை உறுதிப்படுத்துவதிலும் தமிழ்நாடு முனைப்புடன் செயல்படுகிறது என்பதற்கு 1989இல் அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தமும் ஓர் உதாரணமாக அமைந்துள்ளது. இப்போ ஆண்டு 1989. கேள்வி எண் 42, மாநில சட்டப்பேரவைக்கு ஒரு டேஸ் உறுப்பினரை நியமிக்க ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்ய ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது. கேள்வி எண் 43, கூற்றும் காரணமும். கூற்று: இந்திய வாரிசுரிமை சட்டம் தேசிய அளவில் 2005இல் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. கரெக்டு. காரணம், கூட்டு குடும்ப சொத்தில் பெண் குழந்தைகளுக்கு உரிமை இல்லாத நிலை இருந்தது. அதுவும் சரி. இப்போ கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் 1. கேள்வி 44, தமிழ்நாட்டின் தற்போதைய சபாநாயகர் திரு மு. அப்பாவு அவர்கள். கேள்வி எண் 45, கீழ்காணும் ஆளுநர் குறித்த தகவல்களுள் தவறானது எது? முதல் ஆப்ஷனில் ஆளுநராக இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். கரெக்டு. 25 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். தவறு. ஆளுநர் ஆகணும்னா 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். மூன்றாவது கூற்று, நல்ல மனமுடையவராக இருத்தல் வேண்டும். கரெக்டு. நான்காவது, லாபம் தரும் எந்த பதவியிலும் இருத்தல் கூடாது. இதுவும் சரிதான். இப்போ தவறான கூற்று ஆப்ஷன் 2. கேள்வி 46, மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் அதிகாரம் பெற்றவர் டேஸ். சபாநாயகர்.
கேள்வி 47, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஒரு 3 கூற்றுகள் இருக்குது. அங்கீகரிக்கப்படாத கட்சியின் வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்கள் என அழைக்கப்படுகின்றனர். இப்போ இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, சட்டமன்ற அனுமதி இல்லாமல் மாநில அரசு வரி விதிக்க இயலாது. இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது கூற்று, மாநிலத்தின் நிதியை கட்டுப்படுத்தும் அமைப்பு உயர்நீதிமன்றம். இது தவறு. இப்போ முதல் 2 கூற்றுகள் சரி, மூன்றாவது கூற்று தவறு. ஆப்ஷன் 4. கேள்வி 48, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஓய்வு பெறும் வயது 62. கேள்வி 49, சட்டமன்ற பேரவை அப்படிங்கிறது கீழவை, கரெக்டு தான். சட்டமன்ற மேலவை அப்படிங்கிறது மேலவை, இப்போ இதுவும் கரெக்டு தான். ஆளுநர் மாநில அரசின் தலைவர், அது கரெக்டு. நான்காவது ஆப்ஷனில் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. கேள்வி எண் 50, தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஆளுநரின் அதிகாரம் மற்றும் பணிகள். இப்போ இதில் எது தவறு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு 4 ஆப்ஷனில் 4 கூற்றுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன், ஆளுநர் முதலமைச்சரையும் ஏனைய அமைச்சர்களையும் நியமிக்கிறார், கரெக்டு தான். இரண்டாவது, மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்படுகிறார், இதுவும் சரி. மூன்றாவது, சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்யும் அதிகாரத்தை பெற்றுள்ளார், இப்போ இதுவும் கரெக்டு தான். நாலாவது ஆப்ஷனில் மாநில சட்ட மேலவைக்கு பல துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அறிஞர்களில் 6ல் 5 பங்கு அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் நியமிக்கிறார், இது தவறு. 6ல் 5 பங்குன்னு சொல்லியிருந்தாங்க, தவறு. 6ல் 1 பங்கு அளவிற்கு தான். ஆகவே கேள்வி எண் 50ல் தவறான கூற்று ஆப்ஷன் 4. அவ்வளோதான். மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது என்ற பாடத்திலிருந்து ஒரு 50 மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம பார்த்தோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.